இந்த மக்களுக்கு ஆற்றிய பணியை நாம் சொல்லி ஆக வேண்டும். இந்த மக்களுக்கு என்ன தேவை? நாம் பிறந்திருக்கிறோம், என்றோ ஒரு நாள் நாம் இறக்க இருக்கிறோம். இந்த வாழுகிற இந்த வாழ்க்கை இருக்கிறது, இந்த வாழ்க்கைக்கு என்ன அடிப்படையான கல்வி, வேலை வாய்ப்பு, உண்ணுவதற்கு உணவு, உடுத்துவதற்கு உடை, இதெல்லாம் தேவை. இது இருந்தா ஒரு மனிதனுடைய வாழ்வு நிறைவு பெறுகிறதா இல்லையா? 50 ஆண்டுகளுக்கு முன்னால், 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இது கிடைத்ததா என்றால் ஒரு கேள்விக்குறி. நாம யாராவது படித்திருந்தோமா? நம்ம தாத்தா படிக்கல, நம்ம அப்பா படிக்கல, நாம் தான் இன்றைக்கு படித்திருக்கிறோம். நாம் தான் இன்றைக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதற்கு யார் காரணம்? யார் காரணம் என்கிற அந்த கேள்வி வருகிற போது புரட்சி தலைவர் வெளியே வருகிறார். சத்துணவு கண்ட சரித்திர நாயகன் என பலரால் இன்றைக்கு போற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பள்ளிக்கூடம் போகணும்னா யார் சோறு போடுறது? எங்கேயாவது எருவள்ளி தெனை வச்சா களை எடுத்தா சாப்பாடு கிடைக்கும். அதனால நம்ம யாரும் படிக்கல. இதை தெரிந்து கொண்ட புரட்சி தலைவர் அன்றைக்கு உணவு எல்லோருக்கும் மதிய உணவை ஏற்பாடு செய்து கொடுத்தார். பள்ளிக்கூடங்கள் தோறும் யாரெல்லாம் கணவனை இழந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் கணவனால் கைவிடப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் பெண்கள் வேலைக்கு வர வேண்டும் என விரும்புகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த புரட்சி தலைவர் என்பதால் தான் நாம் இன்றைக்கும் அவர் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இந்த மக்கள் மத்தியிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த மக்களுக்கு உணவு இன்றியமையாதது, இதை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த துணி கடையில வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்ன சம்பளம் இருக்கும்? ஒரு 8,000 10,000. அதுல பஸ்ல போயிட்டு வந்துட்டா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பார்த்தாங்க, அம்மா உணவகம் என ஏற்பாடு செய்தார்கள். 5 ரூபாய்க்கு உணவு, 10 ரூபாய்க்கு உணவு. அம்மா உணவகம் தமிழ்நாடு முழுக்க ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்தது. இதாங்க சாதனை. அதனாலதான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த மக்கள் படிக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
படி படின்னு சொன்னா படிச்சிருவாங்களா? அம்மா அவர்கள் முடிவு செய்கிறார்கள், என்ன செஞ்சா இந்த மக்கள் படிப்பாங்க? நீ 12வது வரைக்கும் படிச்சுன்னு வச்சுக்க, உனக்கு நான் மடிக்கணினி கொடுப்பேன். எல்லாருக்கும் லேப்டாப்ப கொடுக்குறாங்க. யோசிச்சு பாரு, அதுல ஏன் திட்டம்? சாப்பாடு போட்டா பள்ளிக்கூடத்துக்கு போவான், சைக்கிள் கொடுத்தா பள்ளிக்கூடத்துக்கு போவான், உணவு கொடுத்தா சாப்பிடுவாங்க, மடிக்கணினி கொடுத்தா பள்ளிக்கூடத்துக்கு போவான். இன்னமும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு அவங்க ஐடியா பண்ணாங்க, உனக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்கிறேன், 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தனா உனக்கு தங்கம் உண்டு, உனக்கு பணம் உண்டு, 25,000 காசு. நீங்க 12th படிச்சுட்டு காலேஜ் போயிட்டுனா 50,000 ரூபாய், ஒரு பவுன் நகை. என்ன கருணையோடு இந்த மக்கள் படிக்கணும், எளிய மக்கள் படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு போகணும் என்பதால இந்த அம்மா அவருடைய சாதனை என்பது ஒன்று இரண்டல்ல, எண்ணிலடங்காத சாதனையை செய்து கொடுத்தார். அம்மா அவர்கள் அரியணையிலே ஏறும் பொழுது இந்த மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களை அள்ளி அள்ளி கொடுத்தார். அண்ணன் அவர்கள் சொன்னார்களே, ஜெயக்குமார் அவர்கள் முதல் முதலாக எதிர்கட்சி தலைவராக வருகிறார். எதிர்கட்சி தலைவர் ஒரு பெண்ணாக இருந்தார் என்பது வரலாற்றில் அதுதான் முதல் முறை. இன்னும் கூட நமது நாட்டில் அந்த இடத்திற்கு யாரும் வர முடியவில்லை. அம்மா அவர்கள் ஜெயிச்ச அத்தனை ஆண்டுகளிலும் 91 இருந்தாலும், 2001 இருந்தாலும், 2011, 16 இப்படி எந்த தேர்தலில் ஜெயிச்சு வந்தாலும் கூட மக்கள் சார்ந்த திட்டங்களை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செய்ய வேண்டும் என ஆசைப்பட்டவர். மக்களுக்காகவே அத்தனை திட்டங்களையும் செய்து கொடுத்தவர். ஒண்ணுமே இல்லைங்க, வறட்சிங்க, மழை இல்ல, தண்ணி கிடைக்கல, சென்னை பூரா தண்ணி இல்லாம தத்தளிக்குது. அம்மா அவர்கள் சொல்லுகிறார், என்ன சொல்றாங்க? மழை நீரை சேகரிக்க முடியும். மழை நீரை நீங்கள் சேகரித்தால் பூமியுடைய நீர்மட்டம் உயரும். இந்த மக்கள் நீருக்கு தட்டுப்படுக்க தேவையில்லை என்று சொல்லி இந்த அற்புதமான மழைநீர் திட்டத்தை கொண்டு வருகிறார். மழைநீர் சேகரிப்பு திட்டம் அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சென்னையில குடிநீர் உள்ள வீராண திட்டம். இங்க இருந்து வீராண ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் செல்கிறது. ஒரு தொலைநோக்கு பார்வை. அன்றைய தினம் தண்ணி இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த அம்மா அவர்கள் இந்த மக்களுக்கு ஆற்றிய பணி வேற பணி. இன்னைக்கு இருக்கிறது சனி, நம்மளை பிடித்திருக்கிறது பிணி.
என்ன தெரியுது உங்களுக்கு? எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும்.